Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
தமிழ்நாட்டில் உள்ள மூன்று முக்கிய திட்டங்கள் மூலம் மாதம் மூன்றாயிரம் உங்க வங்கி கணக்குல பெறுவதற்கு இந்த ஆவணங்களை எல்லாம் ரெடியா வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவு செய்யப்பட உள்ளது. அதே போல தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட உள்ளது. இது போக puthumai pen thittam செயல்பட்டு வருது. இதுல மகளிர் உரிமை தொகை திட்டம் யாருக்கெல்லாம் விரிவு செய்யப்படும்னு பார்க்கலாம். அதன்படி ஒன்று, முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படலாம். இரண்டு, முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படலாம். மூன்று, புதியதாக ரேஷன் கார்டு பெறுபவர்களுக்கு பணம் வழங்கப்படலாம். நான்கு, புதியதாக திருமணமான பெண்களுக்கு பணம் வழங்கப்படலாம். சரி, இதற்கு என்னென்ன ஆவணங்கள் வைத்திருக்கணும்? ஒன்று, புதிய ரேஷன் அட்டை. இரண்டு, திருமணம் செய்யப்பட்ட சான்று. மூன்று, குடும்ப தலைவியின் பெயரில் உள்ள வங்கி கணக்கு. நான்கு, அந்த வங்கி கணக்கு ஆதார் பிளஸ் அந்த பெண்ணின் போன் எண்ணுடன் இணைக்க வேண்டும். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட இருக்காங்க. மொத்தம் இரண்டரை லட்சம் பேருக்கு இந்த பணம் வழங்கப்பட உள்ளது. இதுல புதியதா திருமணமானவர்கள் மற்றும் புது ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோருக்கும் பணம் வழங்கப்பட உள்ளதா தகவல் வெளியாகி இருக்கு. இதன் மூலமா கலைஞர் மகளிர் உரிமை தொகையில தமிழ்நாட்டில் கூடுதலாக இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் பேர் இணைக்கப்பட வாய்ப்பு உள்ளதா தகவல் வெளியாகி இருக்கு. உங்க வீட்ல புதியதா திருமணமானவங்க, அரசு பள்ளிக்கு செல்லும் பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு தேடி ரூபாய் மூன்றாயிரம் மொத்தமா வரும். அதன்படி மகளிர் உரிமை தொகை திட்டம், puthumai pen thittam, புதியதா தமிழ் புதல்வன் திட்டம் ஆகியவை தொடங்கப்பட உள்ளன. puthumai pen thittam மாதிரியே மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் வர்ற ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட இருக்கு. கடந்த ஆண்டு tamilnadu பட்ஜெட்ல மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டம் மாற்றப்படுவதா அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு திருமண உதவித்தொகையும் தாலிக்கு தங்கமும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த திட்டத்தை மூவலூர் ராம அமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டமா மாற்றுவதா அறிவிக்கப்பட்டது. அதன்படி அரசு பள்ளிகளில் படிக்கும் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுது. அவர்கள் இளங்கலை படிப்பு படித்து முடிக்கும் வரை இந்த தொகை வழங்கப்படும். மாணவிகள் இதற்காக எங்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. நேரடியாகவே அவர்களின் வங்கி கணக்குகளில் இதற்கான தொகை செலுத்தப்படும். puthumai pen thittamனு இந்த திட்டத்திற்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் தொடக்க விழா தான் கடந்த ஆண்டு நடைபெற்று ஒரு ஆண்டாக பணம் கொடுக்கப்படுது. இந்த நிலையில தான் puthumai pen thittam போலவே மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில் தொடங்கப்படும்னு tamilnadu அரசு தெரிவிச்சிருக்காங்க.
அரசு பள்ளியில் படித்து கல்லூரி சேரும் மாணவர்களுக்கு இந்த நிதி வழங்கப்படும். இளங்கலை படிப்பு படித்து முடிக்கும் வரை மாணவர்களுக்கு இந்த தொகை வழங்கப்படும். மாணவர்கள் இதற்காக எங்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. நேரடியாக அவர்களின் வங்கி கணக்குகளில் இதற்கான தொகை செலுத்தப்படும். தமிழ் புதல்வன் திட்டம்னு இந்த திட்டத்துக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் தொடக்க விழா தான் விரைவில் நடைபெற உள்ளது. ஆக இந்த மூன்று திட்டங்களிலும் சேருபவர்கள் ஒரே குடும்பத்தில் இருக்கும்போது மாதம் மூன்றாயிரம் கிடைக்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.